படத்தில் நேரில் ரொம்ப எங்கே இருக்காரு, படத்தில் இன்னும் சீரியஸாக காமிச்சிருக்காங்க. ஏழுமலை சார் ரொம்ப சீரியஸாக இருந்தார். நேரில் பார்த்து என்ன சார் ரொம்ப கம்மியாக இருக்கீங்க ஏஜ் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவ்வளோ அழகாக அந்த படத்தில் அந்த கதாபாத்திரமாகவே மாறி இருக்காரு சேது அவர்கள். ஆக்ஷன் மோடோட ஒரு நல்ல திரைப்படமாக தெரியுது எனக்கு. இந்த திரைப்படத்தை இப்போ நம்மளுக்கு இவ்வளோ இதுவாக ஒரு ஃபாரின்ல இருந்துக்கிட்டு வேணுகோபால் அவர்களும் அனுபமா மேடம் அவர்களும் இவ்வளோ பேஷனோட இந்த படத்தை தயாரிக்கிற தயாரிப்பாளர்களுக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும். எல்லாரும் ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுங்க. அண்ட் இன்னைக்கு தமிழ் திரைப்படத்திற்கு தேவை வந்து புது புது தயாரிப்பாளர்கள், புது புது படங்கள், நல்ல நல்ல கதைகள் வரணும்.
இயக்குனர் ஏழுமலைக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். புதிய இயக்குனர் தமிழ் திரைப்படத்துறைக்கு வந்திருக்காரு. ஒரு புதிய முயற்சியாக வந்திருக்கார். அதை வழக்கமாக பார்க்குற படம் மாதிரி இல்லாமல் ஒரு மண் சார்ந்த ஒரு படமாகவும் ஒரு இனிமையான ஒரு படமாகவும் இந்த பாடல் காட்சிகளை பார்க்கும்போது பழைய பாரதிராஜா சார் கொஞ்சம் பார்க்குற மாதிரி தோணுச்சு எனக்கு இந்த கண்ணன் சார். இப்போ ஏன்னா திரைப்படம் வேறு மாதிரியான ஒரு ஃபேண்டசியான உலகத்தை நோக்கி போயிட்டு இருக்கும்போது நம் மண் சார்ந்த, மண்ணும் சார்ந்த, வேர் சார்ந்த திரைப்படங்களை கண்டென்ட்டாக கொண்டு வரதில் இப்போ ரொம்ப கம்மியாக இருக்க காலகட்டத்தில் மையல்ங்கிற திரைப்படம் அது ஏழுமலை வந்து மிக அழகாக கொண்டு வந்திருக்கார். உண்மையாக வந்து இந்த கடிதத்தை கொடுக்கும்போது, இது இன்விடேஷன் மாதிரி இதை கொடுக்கும்போது இதுக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க, தமிழில் இருக்கிற எத்தனை காவியங்களை படிச்சிருக்காங்க, குறைஞ்சபட்சம் இதை எழுதுறதுக்காவது படிச்சிருக்காங்க இல்லையா. மையல் வந்து எங்கெங்கெல்லாம் வந்திருக்குன்னு படிச்சிருக்கும் போது ஒரு சாதாரண அழைப்பதற்கே அவர் வந்து இவ்வளோ சிரமம் எடுத்திருக்காருன்னா இந்த திரைப்படத்தை நிச்சயமாக மிக சிரமப்பட்டு மிக அழகாக எடுத்திருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு வகையான திரைப்படங்கள் உண்டு. ஒன்று பணத்தால் மிக பிரம்மாண்டமாக எடுக்கலாம், இன்னொன்று அறிவால் மிக பிரம்மாண்டமாக எடுக்கலாம். இந்த திரைப்படம் அறிவால் மிக பிரம்மாண்டமாக எடுத்த திரைப்படமாக நான், பணம் ஒன்றும் பெரிய வேலை செய்யாது திரைப்படங்களில். அந்த பணத்தை எப்படி வந்து படமாக மாற்றுறதுங்கிற அறிவு எந்த இயக்குனருக்கு இருக்கோ அந்த இயக்குனர் அந்த திரைப்படத்தை மிக பிரம்மாண்டமான திரைப்படமாக கொண்டு வருவார். இது முதல் பாராட்டணும்னா இதனுடைய இசையமைப்பாளர் புது அறிமுகமாக இருக்கிற சௌந்தர்யோட மகன் வந்து அமருக்கு வந்து என்னுடைய வாழ்த்தை தெரிவிக்கிறேன். பாடல் காட்சியில் அதாவது வந்து ரவிக்குமார் பேச சொல்லிட்டு இருந்தார், காதுக்கு எவ்வளோ இனிமையாக இருக்குது பாருங்கள், லைவ் சவுண்டு கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்போ தான் ஒரு லைவ் சவுண்டோட ஒரு பாட்டை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது அவர் தாளாட்டுற மாதிரியான ஒரு இனிமையான ஒரு பாடலாக இருந்தது. ஆனால் ரீ ரெக்கார்டிங்கில் இளையராஜா சர்வர் மிரட்டியிருக்கீங்க நீங்கள். அதை ரீ ரெக்கார்டிங் நீங்கள் பண்ணீங்களா? ட்ரெய்லரோட ரீ ரெக்கார்டிங் பிரம்மாண்டமாக இருந்தது. உண்மையிலே ஒரு பயமுறுத்துகிற மாதிரி இருந்தது இந்த ரீ ரெக்கார்டிங், அது ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது. ஸோ நிச்சயமாக அமருக்கு வந்து சௌந்தரனை தாண்டுவார் அமர், அப்பாவை தாண்டிய மகனாக மிகப்பெரிய இசையமைப்பு வெற்றி பெறுவார். அது மாதிரி அடுத்தது சொன்னால் ஹீரோயின் வந்து ரொம்ப அழகாக இயல்பாக நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி ஒரு அழகாக பார்த்த உடனே ஈர்க்கிற மாதிரியான ஒரு அழகு இருக்குது. நிச்சயமாக இந்த உங்களுக்கு வந்து நிச்சயம் ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. நீங்கள் இப்போ எதிர்க்கிற மாதிரியே எங்களோட ரொம்ப அன்பாகவும் பணிவாகவும் இருக்கணும். நீங்கள் பெரிய ஹீரோயின் ஆன உடனே என்ன பாம்பேலேருந்து மேக்கப் மேனை கொண்டு வந்துடாதீங்க, அங்கேருந்து காஸ்டியூமர் கொண்டு வந்துடாதீங்க. ஏன்னா வழக்கமாக என்ன ஆகுதுன்னா, இவங்களை வந்து எங்கேயோ வந்து தமிழ்நாட்டிலேயோ கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ நாங்கள் தேடி கொண்டு வந்து உங்களுக்கு மேக்கப் போட்டு காஸ்டியூம் போட்டு படம் கொடுத்து நீங்கள் படம் வெற்றி அடைஞ்ச உடனே அடுத்த முறை என்ன பண்ணீங்கன்னா பாம்பேலேருந்து கூப்பிட்டு வந்துடுறீங்க. உங்களை வளர்த்து விட்ட ஏணியை வந்து எல்லாருமே பெரும்பாலும் ஒரு நடிகை என்ன பண்ணுறாங்கன்னா, பாம்பேலேருந்து வந்தால் இங்கிலீஷ் பேசுனா உங்களுக்கு வந்து உங்களோட ஸ்டேட்டஸ் உயர்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அப்போ எங்களை மறந்துடுறாங்க. அது மாதிரி இல்லாமல் உங்களை வந்து சாதாரணமாக இருக்கிற ஒரு பெண்ணை இல்லை ஒரு ஆணை கொண்டு வந்து இந்த திரைத்துறையில் மிக பிரம்மாண்டமான உலகமே பார்த்து வியக்கிற மாதிரி, இல்லை வந்து சந்தோஷப்படுற மாதிரி, இல்லை ரசிக்கிற மாதிரி, நேசிக்கிற மாதிரி மாற்றக்கூடிய திறமைப்படுத்த டெக்னீஷியன்களாக உங்களுக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவர்களை எப்போதும் நீங்கள் வந்து நினைவில் கொள்ள வேண்டும் என்பது தான் உங்கள் ஹீரோயினுக்கு வந்து நான் கொடுக்குற வேண்டுகோள். உங்கள் சிரிப்பு உண்மையான அழகாக இருக்குது. நீங்கள் அதே போல் அழகாக இருக்குன்னா மனசாலும் அழகாக இருக்கணும் நீங்கள். அடுத்து வந்து நம்மளுடைய ஹீரோ வந்து காந்தாரா படம் ஹீரோ மாதிரி இருக்கார். காந்தாரா ரிஷப் ரெட்டி மாதிரி இருக்கார். இந்த படம் கூட அது மாதிரி தான் இருக்குது. ஆக்ஷனில் எமோஷனில் ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காரு. அது மிகச்சிறந்த வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. படத்தில் வந்து பார்க்கும்போது ஒரு ஃப்ரேம் பார்க்கும்போதே, முதல் ஃப்ரேம் பார்க்கும்போதே எந்த ஃப்ரேம் வந்து ஆடியன்ஸை உள்ளே இழுக்குதோ அந்த திரைப்படம் வெற்றி பெறும். அது மாதிரி வந்து ஓப்பனிங்கில் அந்த சாங்கோட ஃபஸ்ட்டு அந்த கனெக்டருக்குள்ளேருந்து வெளியே கொண்டு வர முயற்சியில் அழகாக வந்து கேமராமேன் வந்து பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு. வந்து அந்த கனெக்டர்லேருந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே வர மாதிரி ஏழுமலையும் டிஓபியும் நீங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே வருவீங்க. இண்டஸ்ட்ரியில் உங்களுக்கான எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்கும்.
மயில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த மாதிரி ஒன்று மையல் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுத்து அது அழகாக நம்ம இயக்குனர் ஏழுமலை அவர்கள் கொடுத்தார். மையல் மகளிர் மாண்பினை நல்கும் மையல் கொண்ட மங்கை மாதரர் சிலப்பதிகாரத்துலேருந்து குறுந்தொகையிலேருந்து இவ்வளோ ரிசர்ச் பண்ணியிருக்காரு. ஒரு பக்கம் ஃபுல்லாக மயில் அப்படின்ற ஒரு தலைப்புக்காக இவ்வளோ பெரிய ரிசர்ச் பண்ண ஏழுமலை அவர்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்குரியவர். ஏதோ ஒரு டைட்டில் வைக்கணும் அப்படி இல்லாமல் அந்த ஒரு தலைப்புக்கு என்ன காரணம், எப்படிப்பட்ட ஒரு தலைப்பு இந்த படத்துக்கு ஏன் தேவைப்படுது அப்படின்ற இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி இவ்வளோ புதுமையாக ஒரு காரணத்தையும் சொல்லி படம் பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, நான் வந்து ஏதோ கார்த்தி சாரையும் பிரியாமணி மேடத்தை பார்க்குற மாதிரி இருந்தது பருத்தி வீரன் படத்தில். அது பிறகு அப்படியே பார்த்துட்டு வந்தால் ஒரு மைனா படத்தில் எப்படி விதார்த் அவர்களையும் அமலாபால் அவர்களை பார்த்த மாதிரி இவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. அது அமலாபால் மாதிரியே ஒரு மலையாள லுக்கில் இருக்காங்க. சமந்தாரா சாரி சமந்தி தாரா, சமந்தாரானா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பட் பரவாயில்ல. சமந்தி தாரா அவர்களுக்கும் அண்ட் சேது அவர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ரெண்டு பேருமே அப்படியே ஒரு யதார்த்தமான அந்த லுக்கில் ரொம்ப அழகாக அந்த ரெண்டு பெஞ்ச் மார்க் சொல்லிட்டேன். ஓகே, ஒரு கார்த்தி சார் அண்ட் பிரியாமணி மாதிரி, அந்த ஒரு விதார்த் அண்ட் அமலா மாதிரி, அமலாபால் மாதிரி ரொம்ப அழகாக உங்கள் லுக்கு, உங்கள் பேர் நல்லா இருந்தது. அண்ட் இந்த படத்துக்கு ஒரு புது மியூசிக் டைரக்டர், புதுமுகங்கள். நான் சேதுக்கிட்ட கேட்டேன் என்ன படம் நடிச்சிருக்கீங்கன்னா, அவர் மைனா படத்தில் நான் தான் சார் போலீஸாக வந்தேன் அப்படின்னாரு. இப்போ இந்த படத்தில் ஒரு ஹீரோவாக அவர் வந்திருக்கிறது, வாழ்த்துக்கள். சமந்தி தாரா பக்கத்தில் உட்காருக்கும் போதே தேனப்பன் சார் சொன்னார், சார் இந்த ஹீரோயின் ஒரு பெரிய ரவுண்டு வருவாங்க சார். சார் உங்கள் வார்த்தையை சொல்லிட்டேன், ஒரு ரவுண்டு வருவாங்களா? ஸோ சமந்தி தாரா நீங்கள் ஒரு பெரிய ரவுண்டு வருவீங்கன்னு சொல்லிட்டாரு. ஸோ அவ்வளோ அழகாக இருக்கீங்க. அண்ட் பாடல்கள்லேயே உங்களுடைய அந்த எல்லாமே உங்களுடைய பர்ஃபெக்ட் லுக்கு, தமிழ் பேசுகிற விதமும் சரி, எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. சேது அவர்கள் நான் பார்த்தேன் படத்தில் நேரில் ரொம்ப எங்கே இருக்கார், படத்தில் இன்னும் சீரியஸாக காமிச்சிருக்காங்க. ஏழுமலை சார் ரொம்ப சீரியஸாக இருந்தார், நேரில் பார்த்து என்ன சார் ரொம்ப கம்மியாக இருக்கீங்க ஏஜ் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவ்வளோ அழகாக அந்த படத்தில் அந்த கதாபாத்திரமாகவே மாறி இருக்காரு சேது அவர்கள். ஆக்ஷன் மோடோட ஒரு நல்ல திரைப்படமாக தெரியுது எனக்கு. இந்த திரைப்படத்தை இப்போ நம்மளுக்கு இவ்வளோ இதுவாக ஒரு ஃபாரில் இருந்துக்கிட்டு வேணுகோபால் அவர்களும் அனுபமா மேடம் அவர்களும் இவ்வளோ பேஷனோட இந்த படத்தை தயாரிக்கிற தயாரிப்பாளர்களுக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும். எல்லாரும் ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுங்க. அண்ட் இன்னைக்கு தமிழ் திரைப்படத்திற்கு தேவை வந்து புது புது தயாரிப்பாளர்கள், புது புது படங்கள், நல்ல நல்ல கதைகள் வரணும். புது தயாரிப்பாளர்கள் தான் ஒரு என்ன சொல்றது, கான்ஃபிடென்ட்டாக ரிஸ்க் எடுப்பாங்க. எங்களை மாதிரி ஒரு 15-20 வருஷம் ஆச்சுன்னா என்ன ஆகும், பயம் வந்துடும். ஐயோ இந்த படம் ஓடல, அந்த படம் ஓடல, இப்படி அனலைஸ் பண்ணி நம்ம வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணி பயப்படுவோம் படம் எடுக்கிறதுக்கு. ஆனால் புது தயாரிப்பாளர்கள்னா தைரியமாக ஒரு கதையை கேட்டு இந்த கதையில் ஒரு ஸ்கோப் இருக்குது, இதை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அவங்களுடைய இந்த முயற்சி மிகப்பெரிய வெற்றி அடையணும் என்னுடைய வாழ்த்துக்கள். தமிழ் திரைப்பட நடைப்பு தயாரிப்பாளர் சங்க சார்பில் உங்களுக்கு என்ன சப்போர்ட்னாலும் நாங்களாம் கொடுக்க ரெடியாக இருக்கோம். ரெண்டு பேருமே மிகப்பெரிய வெற்றி அடையணும். அண்ட் சௌந்தர்யன் சார் என்னை பார்த்து சொன்னார், அவருடைய மியூசிக்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மியூசிக்லேருந்து அவருடைய மகன் இன்னைக்கு வந்து இவ்வளோ அழகாக அமர் பண்ணியிருக்காரு. மியூசிக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது, பாடல்கள். அமர், உங்களுக்கு ஒரு ஹீரோயின் மட்டும் ரவுண்ட் இல்லை, உங்களுக்கு ஒரு ரவுண்டு வரட்டும், பெரிய ரவுண்டாக வரணும்னு வாழ்த்துறேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஏழுமலை அவர்களுடைய இது என்னன்னா, கதை திரைக்கதை வசனம் ஜெயமோகன் சார் போட்ட உடனே எனக்கு ரொம்ப அப்படியே சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். ஜெயமோகன் சாருடைய கதையை வாங்கி இவங்க அழகாக இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஆளுமை எழுத்துலகில் வந்து மிகப்பெரிய ஆளுமை ஜெயமோகன் சார். அவருடைய கதை திரைக்கதை வசனத்தில் வர இந்த படம் கண்டிப்பாக ஒரு ஆழமான சப்ஜெக்டாக இருக்கும், அழுத்தமான சப்ஜெக்டாக இருக்கும், நம்ம மனசில் நீங்காத ஒரு படமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு படமாக வரணும்னு வாழ்த்துறேன். படம் பார்த்த பிறகு இன்னும் நிறைய பேசுவோம் நம்ம கண்டிப்பாக. அண்ட் ஒரே ஒரு வேண்டுகோள் தயாரிப்பாளருக்கு என்னென்னா, இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் 8-9 படம் வரும். அப்படிப்பட்ட தேதியில் நீங்கள் வர வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்ற படம் ஒரு மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கு. பெரிய லெவலில் ஒரு மீடியம் பட்ஜெட், ஒரு 10 கோடி கூட இருக்காது. அந்த படம் இன்னைக்கு வந்து மாபெரும் கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்குன்னா ஒரு நல்ல சப்ஜெக்ட் நம்ம கொண்டு வந்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கிற எல்லா மக்களுமே ஏற்றுக்கொண்டு பெரிய வெற்றி கொடுப்பாங்கன்னு மீண்டும் ஒரு முறை நம்ம லப்பர் பந்தில் பார்த்தோம், குடும்பஸ்தில் பார்த்தோம். இன்னைக்கு வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த மாதிரி வெற்றியை கொடுக்குதுன்னா மயிலும் அந்த மாதிரி வெற்றி அடைய வாய்ப்பு இருக்குது. ப்ரொவைடட் நீங்கள் ஒரு 3-4 படத்தில் வந்தால் போதும். நீங்கள் 8 படத்தில் ஒரு படமாக வந்தீங்கன்னா ஆடியன்ஸ் கவனிக்காமல் போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு டேட் வந்ததுன்னா தேனப்ப சார்ட்ட ஒரே ரிக்வெஸ்ட் பண்ணேன், உங்கள் ஃப்ரெண்டாக இருக்காங்க தயாரிப்பாளர், அவங்களை சொல்லுங்கள், ஏற்கனவே 4-5 படம் போட்டாங்கன்னா உங்கள் டேட்டை மாற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஏதோ பிடிவாதமாக இந்த டேட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 2 இல்லை 3 படம் வர அந்த வாரத்தில் மையல் படம் வெளிவந்து பெரிய வெற்றி அடையணும்னு என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. அண்ட் இந்த படத்தோட வெற்றிக்கு நான் காத்திருக்கிறேன். படத்தை பார்க்க ஆர்வமாக இருக்கேன். Thank you.